ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோ நம்ம ஆர்சிபியோட அன்பாக்ஸ் ஈவெண்ட்டுக்கு டிக்கெட் எப்படி புக் பண்ணுறதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டே இருந்தீங்க. ஸோ அந்த டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு புக் my ஷோவில் போய் புக் பண்ணுமா இல்லை பேடிஎம் இன்சைடரா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நிறைய டவுட் இருந்தது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் ஒரு சில மிரட்டிலாம் கேட்டீங்க, ப்ரோ உங்களை நான் என்ன போட சொன்ன நீங்கள் என்ன போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னா. ஸோ இப்போ வந்துட்டு அந்த டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். அதுக்கு நீங்கள் வந்துட்டு எதுவுமே பண்ண தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய கூகுளை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து R C B unbox event ticket booking அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சர்ச் பண்ணும்போது கூகுள் சர்ச்சில் வந்துட்டு first R C B home games tickets அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரௌசர் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபியோட ஷாப்குள்ளே போகும். அதில் எடுத்த உடனே ஸ்டார்டிங்லேயே March nineteen twenty twenty four four P M அப்படின்னு சொல்லி ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த டிக்கெட் புக்கிங்க்கான அந்த ஒரு சைட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ உங்களோட மொபைல் நம்பர் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா ஓடிபி வந்துட்டு உங்களுடைய மொபைலுக்கு வரும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் வந்துட்டு என்ட்ரு பண்ணுறீங்களோ ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு ஒரு ஓடிபி வரும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்துட்டு மற்ற திங்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ ஓடிபி வந்ததுக்கப்புறமா அந்த ஓடிபியை நீங்கள் மேனுவலாகவே வந்துட்டு என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஓடிபியை வந்துட்டு மேனுவலாக என்ட்ரு பண்ணி அதை வந்து நெக்ஸ்ட் நீங்கள் வேலிடேட் பண்ணணும். ஸோ வேலிடேட் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு டிக்கெட் புக்கிங் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் எடுத்தோடனே சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு இந்த சர்டைன் ஏஜ் குரூப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ண முடியும் அப்படின்லாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதாவது வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து டிஃபர் ஆகிருக்கும். ஸ்டார்டிங் ஃப்ரம் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து price ranges up to four thousand வரைக்கும் வந்துட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த ஸ்டாண்டில் வந்துட்டு என்ன ப்ரைஸிங்கில் வேணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்துட்டு வியூ பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே போய் உங்களுக்கு என்ன ஸ்டாண்டில் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு எயிட் ஹண்ட்ரட் ஸோ அதை வந்து வந்து பி த்ரீ அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டாண்டில் வந்துட்டு எத்தனை பேர் போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம போட்டு ஸோ அந்த இடத்துல வந்து அதையும் நம்ம புக் பண்ணிக்க முடியும். நான் ஒருத்தர் தான் போகிறேன் அப்படின்னா ஒரு டிக்கெட் உங்களுக்கு அது தெரியும், எத்தனை டிக்கெட் வேணும் அப்படிங்கிறத வந்து புக் பண்ணலாம். இதில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் வந்துட்டு ஒன்று ஒளிஞ்சிருக்கு. அதுதான் இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சினிமாவுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி தான் எந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படிங்கிறத வந்து போட்டு ஸோ அதுக்கப்புறம் கன்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஓப்பன் ஆகும்னு நினைப்பீங்க. பட் அது கிடையாது. உங்களுக்கு ஆர்சிபியோட மெர்ச்சன்டைஸை வந்துட்டு அவங்க ஃப்ரீயாக தருவாங்க. ஸோ அதாவது வந்து ஆர்சிபியோட டிஷர்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு கஸ்டமைஸ் டிஷர்ட் உங்களோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம், அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதுக்கு அமௌண்ட் வாங்குவாங்கன்னு நினச்சேன். பட் நான் வந்து ரெண்டு டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ரெண்டு அப்படின்னு போட்டு பட் வந்துட்டு ஆட் ஆன் அப்படிங்கிறதுல போய் எல்லாமே எனக்கு ஃப்ரீன்னு தான் வந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய நேம், அதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடி, உங்களுடைய மற்ற பர்சனல் டீட்டெயில்ஸ், அதாவது வந்து அந்த டிக்கெட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து போடணும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பேமெண்ட் கேட்வேக்குள்ளே வந்துட்டு என்டர் ஆவீங்க.
ஸோ அதுக்கப்புறம் மெயில் ஐடி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா டிக்கெட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மெயில் ஐடியில் தான் ஷேர் ஆகும். கரெக்டாக வந்துட்டு நீங்கள் வந்து வச்சிருக்கிற மெயில் ஐடியை வந்து ஷேர் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துல வந்து உங்கள் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க. ஸோ நம்மளுடைய டிக்கெட் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்ஸ் ரெண்டு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஆட் ஆன்ஸ் அப்படிங்கிறதுல எதுவும் பெருசாக போடல. ரெண்டு ஜெர்சி வந்து அப்படியே போட்டிருந்தோம். அதில் பே நோ கொடுத்தோம் அப்படின்னாலுமே நம்ம தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதில் காட்டும். உங்களுடைய பேமெண்ட்டை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஸோ உங்களுடைய டிக்கெட்ஸ் வந்து புக் ஆகி ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒரு மெயில் மூலியமாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாலியாக ஆர்சிபியோட அன்பாக்ஸ் ஈவெண்ட்டு போய் அட்டன் பண்ணிட்டு வர வேண்டியதான். ஸோ டோட்டலாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னால் வந்து இப்போ வந்து ட்ராவல் பண்ண முடியாத சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ரெகுலராக கேட்டே இருந்ததுனால நான் வந்துட்டு எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ஸோ அதனால தான் வந்துட்டு நான் வந்து புக் பண்ணல. ஸோ அதனால் மெயில் எங்கே, நோட்டிஃபிகேஷன் எங்கே அப்படின்னு நீங்கள் கேட்க வேணாம். நான் புக் பண்ணல, ஜஸ்ட் இது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா மறக்காம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எனக்கு அனுப்புங்க. Thank you.